மக்கள் வணக்கம். கடந்த ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளியன்று நம் நாட்டில் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடினோம். டெல்லியில் செங்கோட்டையில் தொடர்ந்து பன்னெண்டாவது முறையாக மூவர்ண கொடியை ஏற்றி வைத்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உரையாற்றினார். அப்பொழுது நாடு மக்களுக்கு தீபாவளி மிகப்பெரிய பரிசு காத்திருக்கிறது. ஜிஎஸ்டி குறைக்கப்படும், அதற்கான குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக நாடு முழுவதும் வரி சுமை குறையும். தரமான பொருட்களுடன் உலக சந்தையை நாம் ஆள வேண்டும். குறைந்த விலை அதிக தரம் என்ற தாரக மந்திரத்துடன் உள்நாட்டிலேயே பொருட்களை தயாரித்து பயன்படுத்துவோம் என்று சுதந்திர தின உரையில் அவர் குறிப்பிட்டார். அது மட்டுமல்ல, உலக அளவில் சில நாடுகளிலும் பொருளாதார சுயநலம் அதிகரித்திருக்கிறது. அந்த நாடுகளை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். நம் சுதந்திர போராட்ட வீரர்கள் கனவு கண்டது போல வலுவான இந்தியாவை கட்டியெழுப்ப நாம் உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். கடந்த பத்தாண்டுகளில் சீர்திருத்தம், செயல்திறன் மாற்றம் ஆகியவற்றுக்கு கவனம் செலுத்தப்பட்டது. தற்பொழுது பெரிய இலக்குகளில் கவனம் செலுத்த வேண்டும். உள்ளூர் தயாரிப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நம் நாட்டில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். வணிகர்களும் கடைக்காரர்களும் உள்ளூர் பொருட்களை விற்பனை செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கு எதிரான எந்த கொள்கையிலும் என் அரசு பொறுத்து கொள்ளாது. விவசாயிகளை நம் நாட்டின் தூண்கள். நமது பொருளாதாரத்தில் அவர்களின் பங்களிப்பு மகத்தானது. பிரச்சனை அந்த வந்துவிட்டால் விவசாயிகளை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று, எப்பொழுதும் பாதுகாப்பு அரணாக இருப்பேன் என்று பிரதமர் மோடி அவர்கள் உறுதியாக கூறினார். இளைஞர்களுக்கு குறிப்பாக பிரதம மந்திரி ரோஜ்கார் என்ற திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக தனியார் துறையில் முதல் முறை வேலைக்கு சேரும் இளைஞர்கள் ஆறு மாத காலம் பணியில் நீடித்தால் அவர்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலை பத்து முப்பத்தொன்று வரை இந்த திட்டம் அமலில் இருக்கும். இதன் வாயிலாக மூன்றரை கோடி வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்று அவர் குறிப்பிட்டார். அது மட்டுமல்ல, சிந்து நதிநீர் என்பது இந்தியாவுக்கு தான் சொந்தம். ரத்தமும் தண்ணீரும் ஒன்றாக பாய முடியாது. விவசாயிகளின் நலனில் ஒருபோதும் சமரசம் செய்ய முடியாது. அணு ஆயுத மிரட்டலுக்கெல்லாம் இந்தியா, பாகிஸ்தான் அணு ஆயுத மிரட்டலுக்கெல்லாம் இந்தியா பயப்படாது. இந்தியாவை சீண்டினால் மறக்க முடியாத அளவுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் மோடி அவர்கள் உறுதியாக கூறினார். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆண்டுக்குள் எட்நூற்றி ஐம்பது லட்சம் கோடி ரூபாய் பொருளாதாரத்தை ஏற்படுத்த சிறப்பு நிர்வாக குழு அமைக்கப்படும். இதன் வாயிலாக இந்தியா மிகப்பெரிய வல்லரசாக மாறும் என்று பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிட்டார். கண்டிப்பாக ஒரு தேசியவாதி இந்த நாட்டை ஆளும்போது இந்தியா வல்லரசாக மாறும் என்பது நிச்சயம். அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி நாலு டு பதினாலு காங்கிரஸ் ஆட்சியில் மிகப்பெரிய ஊழலை இந்தியா சந்தித்தது. தற்பொழுது பதினோரு ஆண்டுகள் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் ஒரு சிறு ஊழல் கூட இந்தியாவில் நடைபெறவில்லை என்பது மிக முக்கியமான செய்தி. கண்டிப்பாக ஒரு தேசியவாதி இந்த நாட்டை ஆளும்போது இந்தியா மிகப்பெரிய வல்லரசாக மாறும் என்பது நிச்சயம். அது மட்டுமல்ல, காங்கிரஸ் குடும்பத்தில் இருந்து இந்த நாட்டை மீட்டு ஒரு தேசியவாதி இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அதற்காகவே இந்தியா கண்டிப்பாக ஒரு வல்லரசாக மாறும் என்பது நிச்சயம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் செய்யுங்க. சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.